ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா சிக்கன் கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். அது எந்த மாதிரி செய்கிறேன்னு பாருங்கள். ஈஸியாக செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து தேவையான அளவுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாமே எடுத்துங்க. நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரிஞ்சிக்கிட்டேன். இது வந்து ஒரு 100 ரூபாய்க்கு எடுத்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சதுன்னா அடுத்தது அடுத்து நீங்களே செஞ்சு சாப்பிடுவீங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரசத்துக்கு, ரச சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, ஒயிட் ரைஸ்க்கு, தோசைக்கு இந்த கிரேவி வந்து எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். எதுக்கு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்கிறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் வந்து நல்லா வெங்காயம் நைஸாக அரிஞ்சிங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கணும். அந்த டைமில் சிக்கனை வந்து ஒரு நல்ல பேஷனில் எடுத்து வச்சிங்க. ஏன்னா மசாலா போடணும், அதனால் இதுமாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து வதக்கின வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுங்க. அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுங்க. அடுத்தது வந்து தக்காளி போட்டுங்க. அடுத்தது வந்து நான் மசாலா வந்து ஆச்சி மசாலா தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கார மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் பவுடர், மிளகு. அதை நான் மிளகு போடல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்ணுங்கிறதுனால நான் மிளகு போடல. மேலே வந்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு உப்பு நல்லா பிசைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஊறுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரம் கூட ஊறலாம். ஆனால் நான் ஒரு மணி நேரம் எப்போதுமே ஊற வச்சுட்டு நல்லா வதக்கின நல்லா ஃப்ரெண்ட்ஸ் அந்த சட்டியிலே திருப்பி கொஞ்சம் எண்ணெயை விட்டு திருப்பி கருவேப்பிலை போட்டு இந்த மசாலையை நம்ம போட்டிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை அப்படியே எடுத்து கொட்டிங்க. நான் கொட்டி பார்த்தேன் ஃபஸ்ட்டு வரல. அதனால் வந்து திருப்பி வந்து கீழே கரண்டியெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கிளறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த மசாலா வாடை வந்து போகிற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். கறியும் வேகணும், ஏன்னா நம்ம ஊற தான் வச்சுருக்குறோம். அதனால் இந்த மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு கிண்டிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றணும் கொஞ்சோண்டு, ஆனால் தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. ஏன்னா அதிலே தண்ணி விடும். அதிலே திரும்ப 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 கிளறி விட்டுட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஒரு டைமாவது எனக்காக. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டில் மல்லி தூவிட்டு ஒயிட் ரைஸில் வச்சு தான் நான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா இது நான் அடிக்கடி செய்வேன். இப்போ தான் கொஞ்சம் நல்லா விட்டுட்டேன். இப்போ திரும்பவும் செஞ்சுருக்கேன். உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவலில். இது பையனுக்கு ஊட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரசம் போட்டு தான் சாப்பிட்டேன். உண்மையாலுமே அல்டிமேட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கும் சாப்பிட்ணுமா? உங்களுக்கு பதில் நானே சாப்பிட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.